ஒரு சிறிய கிராமம் ஒன்று இருந்தது. அங்கே புத்திசாலித்தனமும் கருணையும் நிறைந்த ஒரு முயல் அரசர் ராபிட் என்று அன்பாக அழைக்கப்பட்டு ஆட்சி செய்து வந்தது. அரசர் ராபிட் தனது குடிமக்களின் கவலைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது வயதான ஆமை ஒன்று மெதுவாக நடந்து வந்து ஒரு முக்கியமான செய்தியைச் சொன்னது.
அரசே, காட்டிற்கு வடக்கே இருக்கும் பளபளக்கும் குளம் திடீரென வற்றி போக ஆரம்பித்து விட்டது.
கவலை வேண்டாம். நான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். நான் வடக்கு திசை நோக்கி சென்று இந்த குளத்தை மீட்டெடுக்க வழியை கண்டுபிடிப்பேன்.
ராபிட் அரசரும் அவரது நண்பர்களும் வடக்கு நோக்கி தங்கள் பயணத்தைத் தொடங்கினர். அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த காட்டின் வழியாக சென்றனர். நீண்ட பயணத்திற்குப் பிறகு அவர்கள் ஒரு பழங்கால குகையை அடைந்தனர். அதன் உள்ளே தொலைவில் ஒரு மர்மமான ஒளி மின்னியது. அந்த ஒளியை பின்தொடர்ந்து செல்லத் துணிந்தார். குகையின் உள்ளே ஆழமாகச் சென்றபோது அவர்கள் ஒரு பெரிய பளபளக்கும் நீல நிற ரத்தினக் கல்லைக் கண்டனர். அந்த கல்லைச் சுற்றியிருந்த சக்தியால்தான் பளபளக்கும் குளம் வற்றி போனது என்பதை அரசர் ராபிட் அறிந்து கொண்டார். அந்த ரத்தினக் கல்லை தொட்டதும் அரசர் ராபிட் ஒரு மாயாஜால உலகத்திற்குள் இழுத்துச் செல்லப்பட்டார். அங்கே ஒரு பெரிய சாம்பல் நிற கரடி அவரை முறைத்தபடி எதிர்கொண்டது. அந்த கரடி தான் அந்த ரத்தினக்கல்லை காவல் காத்து வருவதாகவும், யாரோ ஒருவர் அந்த கல்லை தவறாக பயன்படுத்தியதால் தான் குளத்தின் நீர் வற்றி போனதாகவும் சோகத்துடன் விளக்கமளித்தது. அரசர் தனது சாதுரியமான பேச்சாலும் கனிவான வார்த்தைகளாலும் கரடியின் கோபத்தை தணித்தார். ரத்தினக்கல்லை சரியாக பயன்படுத்தினால் காட்டில் உள்ள அனைத்து நீர் ஆதாரங்களையும் மீண்டும் நிரப்ப முடியும் என்று கரடிக்கு நம்பிக்கை அளித்தார். அரசர் ராபிட்டின் நேர்மையை புரிந்து கொண்ட கரடி அவரிடம் ரத்தினக்கல்லை ஒப்படைத்தது. உடனே அரசர் ராபிட் அந்த ரத்தினக்கல்லை பயன்படுத்தி வற்றியிருந்த பளபளக்கும் குளத்தை மீண்டும் நீர் நிரம்பும்படி செய்தாரர்.